வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். இது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்றதுனாலேயே Thozhar Thiyagu அவர்கள் இருக்காங்களே, அவங்கள அழைச்சிட்டு வந்து நம்ம ஷோவில் பல விஷயங்களை கேட்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஓகே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டே அந்த நீதிபதியில் அமைச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அதோட என்ன வேலைன்னா, இந்த எல்டிடி அமைப்பில் இருந்தவங்கள தங்கத்தை வந்து இலங்கை முழுக்கவும் வந்து புதைச்சி வச்சுருக்காங்க, அதையெல்லாம் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னா, கவர்மெண்ட்ல இருக்கிற அமைச்சர்களோட கீழே இருக்க ஒரு சிலர் அமைச்சர்களுக்கே தெரியாமலா போயெல்லாம் தோண்டி எடுக்க அப்போ முற்பட்டாங்க. அப்போ பொக்லைனை வச்சு தோன்றது, ஃபுல்லாக மழை வந்து தண்ணி தேங்குறது, தங்கம் எடுக்க முடியலன்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இந்த அளவு பேராசன்னு சொல்றதா இதை, இல்லைனா எல்டிடியோட சொத்துக்களை இவங்க அபகரிக்கிறாங்களா, அப்படி இல்லைன்னா கோல்டுன்ற ஒன்று அங்கே இல்லையா?
இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் பதுக்கி வச்ச சொத்துக்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அரிதாக எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம். வெளிநாட்டில் கூட சில சொத்துக்கள் அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய நோக்கமோ பெரிய இவங்களால் அதை கைப்பற்றி ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. இவங்க அங்கே போய் தோன்றது எல்லாமே என்னென்னா, தோண்டுவது போல் காட்டி இந்த இடத்துல புத்தர் சிலை இருந்துச்சு, இங்கே விகாரை இருந்துச்சு, எனவே இந்த கோயிலை இடிச்சுட்டு அந்த விகாரையை கட்டுறோம். அந்த அகழ்வாராய்ச்சி துறை இது நீங்கள் ஐநாவினுடைய அறிக்கையில் இருக்குது. ஐநா மனித உரிமை உயராணையருடைய அறிக்கையிலேயே அகழ்வாராய்ச்சி துறையை அவங்க பயன்படுத்துவதே எதற்காகன்னா, வடக்கு கிழக்கில் பௌத்த விகாரைகளை அமைப்பதற்கு. உண்மை என்னன்னா, உண்மையிலேயே சில இடத்துல பௌத்த சிலைகள் இருக்கும். ஏனென்றால் தமிழர்களும் பௌத்தர்களாக இருந்திருக்கிறாங்களே. தம் ஏன்னா தமிழர்கள் பௌத்தர்களாக இருக்கிறதுக்கு ஒன்றும் தடை இல்லையே. அது ஆனால் அது தமிழ் பௌத்தமை தவிர சிங்கள பௌத்தம் கிடையாது.
அதாவது மொழி ஆளுமை அங்கே பார்க்குறாங்க.
ஆ அவங்க சிங்கள பௌத்தமாக மாற்றி காட்டுறதுக்கு தானே பார்க்குறாங்க. அது சிறு அளவில். ஆனால் பரவலாக வேண்டுமென்றே ஊர் மக்களையெல்லாம் வெளியேற்றிடுறது, சுற்றி இராணுவத்தை நிறுத்திடுறது, நடுப்புற போய் இந்த இடத்துல நான் புத்தர் சிலை எடுத்தேன் என்று காட்டுவது. இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க.
இப்போ இலங்கை அப்படின்ற ஒரு நிலப்பரப்புல பூர்வ குடியா இருந்தது தமிழ் மக்களா இல்ல சிங்கள மக்களா?
அதாவதுங்க, சிங்கள மக்களுக்கு முன்பே அங்கு குடியிருந்தவர்கள் தமிழர்கள், நாகர்களான பழங்குடி மக்கள். அவர்களில் ஒரு பகுதியினர் தான் சிங்களர்களாக மாறுறாங்க.
சிங்களவர்கள்,
நாகர்கள் இயக்கர்கள்னு ரெண்டு பழங்குடிகள் இருக்காங்க. இயக்கர்கள் அதிகமாக சிங்களமாக மாறுறாங்க, சிங்கள பௌத்தமாக மாறுறாங்க. ஆனால் எனக்கு வந்து என்ன ஒரு கருத்துன்னா, யார் முத முதல்ல இருந்தாங்க ரெண்டாவது இருந்தாங்கிறத வச்செல்லாம் பிரச்சனையே இல்லை. யார் இருந்திருந்தாலும் இன்றைக்கி அது ரெண்டு தேசிய இனங்களுடைய தாயகம். இன்றைக்கு சிங்களர்களும் கூட நேற்று தமிழர்களாக இருந்தவங்க தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பல பேருடைய பெயர்லேயே அதை பார்க்கலாம். நடேசன்னு ஒரு பேர் சொன்னேன், அதுலத்து முதலின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ சந்திரிகாங்கிற பேர் சிங்களர்கள் மத்தியிலையும் இருக்குது, தமிழர்கள் மத்தியிலையும் இருக்குது.
தமிழர் தமிழர்கள் மத்தியில இருக்கு.
தமிழர்கள்ட்ட தமிழ் அல்லாத பெயர்கள் இருக்கிற மாதிரி சிங்களர்கள்ட்ட சிங்களம் அல்லாத பெயர்களும் இருக்கும். அதை வச்சு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இன்றைக்கி இருக்கிற சிங்களர்களெல்லாம் நீ எல்லாம் தமிழனாக மாறிடுன்னு நம்ம கட்டாயப்படுத்தவும் வேண்டியதில்லை. தமிழர்களை அதுபோல் சிங்களர்களாக மாறுன்னு கட்டாயப்படுத்தவும் வேண்டியதில்லை. ரெண்டு மொழிகள், ரெண்டு தேசங்கள், ரெண்டுக்கும் இடையில சமத்துவம்.
நீங்கள் சொன்ன சமத்துவம் இருக்குல்ல சார், அது இருந்துச்சுன்னா இந்த கேள்வியே மேலே வராது.
உரிமையோடு கூடிய சமத்துவ வாழ்வு வந்திருக்காது.
ஏன்னா சிங்கள பேரினவாதம்ன்ற வார்த்தை பதத்தை தான் நீங்களே பயன்படுத்துவீங்க, ஓகேங்களா? அப்படின்னா அங்கே தமிழ் மக்கள் அப்படின்றவங்க மைனாரிட்டியாக மட்டும்தான் இருக்காங்க. இந்த சமநிலையற்ற நிலை எப்போ கிரியேட் ஆச்சு, எதுக்காக கிரியேட் ஆச்சு?
அதாவதுங்க, பிரித்தானியர் ஆட்சி காலத்துக்கு முன்பு போர்த்துகேயர்களும் ஒல்லாந்தர்களும் அந்த நாட்டை கைப்பற்றி ஆட்சி புரிந்தார்கள். அப்படி ஆட்சி புரியக்கூடிய காலத்தில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி தனியாகவும் சிங்களர் வாழக்கூடிய பகுதி தனியாகவும் இருந்தது. அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இயற்கையே அதுக்கு தடையாக இருந்துச்சு. அதை கடந்து, இயற்கையை கடந்து போய் ஒன்று சேர முடியல, தனித்தனியாக இருந்தாங்க. அவங்களும் அதை ஒன்று சேர்க்கணும்னு ஆசைப்படல. அவனுக்கு வேண்டிய வணிகம், அவனுக்கு வேண்டிய ஆதிக்கத்துக்கு அது போதுமானதாக இருந்துச்சு. இந்த பிரிட்டிஷ்காரர்கள் வந்த பிறகு தான் ரெண்டையும் நாங்கள் ஒன்று சேர்க்கிறோம். முதல்ல சென்னையிலேருந்து தான் அந்த நிர்வாகத்தை ஆரம்பித்தாங்க. சிலோன், சிலோனை ஒரே ஆட்சியின் கீழ் கொண்டு வர்றது. ஆனால் ஆரம்பத்துலேருந்து அவங்க என்ன சிக்கலை சந்திச்சாங்கன்னா, சிங்களர்கள் முக்கால்வாசி பேராக இருக்கிறாங்க, கால்வாசி பேர் தான் தமிழர்கள். அவங்களுக்குள்ள தான் ஒரு சிறு பகுதியில் இஸ்லாமியர்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ இயல்பாகவே சிங்களர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால ஒவ்வொரு துறையிலையுமே அவங்களுடைய ஆதிக்கம் வரும் என்பதை கண்டு இடஒதுக்கீடு மாதிரி தமிழர்களுக்கு ஒரு பங்கு கொடுக்கறது, இஸ்லாமியருக்கு ஒரு பங்கு கொடுக்கறது என்று அவங்க பிரிக்க ஆரம்பித்தாங்க. அதே போல் அங்கே வந்து குடியேறி இவர்களோடு கலந்து உருவான கலப்பினத்தவர்கள் இருக்காங்க, பர்கர்ஸ்ன்னு சொல்லி அவங்க இருக்காங்க, ஆங்கிலோ இந்தியர்கள் இருக்காங்க. இப்படியெல்லாம் ஆரம்பித்தாங்க. இப்போ இந்தியாவில் நடந்தது போன்ற ஒரு பெரிய விடுதலை போராட்டம்லாம் அங்கே நடக்கலை. ஏதோ சில மோதல்கள் ஏற்பட்டு அதில் சில சிங்கள தலைவர்கள் பாதிக்கப்பட்ட போது தமிழ் தலைவர்கள், ஏன்னா கல்வியில் தமிழர்கள் ஓங்கி இருந்தாங்க, அதனால் தமிழ் தலைவர்கள் பொன்னம்பலம் ராமநாதன் போன்றவர்கள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, லண்டனுக்கு போய் இந்த அரசோடு பேசி இந்த வழக்குகளை திரும்ப பெற வைப்பது, அவர்களை விடுவித்து கொண்டு வருவது, இதையெல்லாம் செஞ்சாங்க. அன்னைக்கு சிங்களர்கள் அவர்களை தோளில் தூக்கி சுமந்தாங்க தமிழ் தலைவர்களை, பொன்னம்பலம் ராமநாதன் போன்றவர்கள். ஆனால் அவங்க எச்சரிக்கையோடு ஒரு செய்தி சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தொன்று அந்த காலத்தில் இலங்கைக்கான எதிர்கால அரசமைப்பை பற்றி பிரிட்டன் வந்து ஒரு ஆய்வுக்குழு அமைத்தது. நம்ம இந்தியாவில் வந்து மின் மின்டோ மார்லி சீர்திருத்தம், மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டு, இப்படி அடுக்கடுக்காக வந்த மாதிரி அங்கே ஆரம்பித்தது முப்பதுகளில் ஆரம்பிக்குது. அப்போ அதற்கென்று அமைக்கப்பட்ட ஒரு ஆணையம்தான் டொனமோர் ஆணையம்னு பேர். இந்த டொனமோர் ஆணையம் என்ன பரிந்துரைத்தது என்றால், இலங்கையில் எல்லோருக்கும் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை கொடுத்து தேர்தல் நடத்தி ஆட்சியாளர்களை தெரிவு செய்யணும். பிரிட்டிஷ் கீழே இருக்கணும், பிரிட்டிஷ்க்கு கீழே தான் அந்த ஆட்சி இயங்கும். அப்படி ஒரு நிலையை உருவாக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நம்ம பொன்னம்பலம் ராமநாதன், சிங்களர்களும் போற்றி அந்த தலைவர், அவர் ஒரு வார்த்தை சொன்னார், டோனமோர் தமிழ்ஸ் நோமோர் என்று சொன்னார். இந்த டோனமோர் சீர்திருத்தம் வந்தால் தமிழன் தொலைந்தான் என்று பொருள். இதுதான் முக்கியமான எச்சரிக்கை உங்களுக்கு. என்ன நடக்கும்?
முக்கால்வாசி பேருக்கும் கால்வாசி பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்புன்னு தேர்தல் நடத்தினா யாருடைய ஆதிக்கம் வரும்?
சிங்களம் தான்.
சிங்கள ஆதிக்கம் வரும். எனவே தமிழன் தொலைஞ்சான, நீ தமிழனுக்கு தனியாக கொடு, அவனுக்கு தனியாக கொடு, இல்லை தமிழனுக்கு ஒரு பங்கை உறுதிப்படுத்தி கொடு என்று நடந்துச்சு. அவர் இறந்த பிறகு தான் உண்மையில் டோனமோர் ஆணையம் வந்துச்சு. முப்பத்தி மூணில் முதல் தேர்தல் நடத்தினாங்க. அப்போ தான் சிங்களர்களுக்கான ஒரு அரசியல் கட்சியாக ஐக்கிய தேசிய கட்சி உருவானுச்சு. உங்களுக்கு அந்த கட்சி தான் வந்து பெரும்பான்மையை பெற்றுச்சு. தமிழர்களுக்கு ஒரு கட்சி இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது கொடுங்க என்று கோரிக்கை மட்டும் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேறலை. அப்போ அந்த கட்சியின் சார்பில் ஜிஜி பொன்னம்பலங்கிறவர் அந்த நாற்பத்தி எட்டில் நாடு அதிகார கைமாற்றம் நடந்துச்சு. ஒரு முழு விடுதலை இல்லை, டொமினியன் தகுதி கொடுத்தாங்க. கொடுத்து நாட்டின் அதிகாரத்தை அந்த ஐக்கிய தேசிய கட்சி கையில் ஒப்படைச்சாங்க. அதுதான் சிங்களர்களுக்கான கட்சியாக இருந்துச்சு. இவர் கேட்டு பார்த்தார். அவன் என்ன பண்ணான்னா, பொறுப்பேற்ற உடனே முதல் காரியம் ஒன்று பண்ணான். மலையக தமிழர்களுடைய குடியுரிமையை பறித்தான். ஏன்னா அவங்க தான் அதிகமாக இடதுசாரிகளுக்கு ஓட்டு போடுறாங்க யூஎன்பிக்கு எதிராக. எனவே அவங்க குடியுரிமையை பறித்தான். கொஞ்ச நாள் கழித்து வாக்குரிமையை பறித்தான். அவங்க சார்பில் எம்பிக்கள் அதிக அளவில் வர முடியாதுங்கிற ஒரு நிலைமையை தோற்றுவிச்சான். அதனால் அதிகாரம் பறித்தான். இதை எதிர்த்து ஜிஜி பொன்னம்பலம் தலைமையிலான கட்சி போராட தவறியது மட்டுமல்ல, அந்த அமைச்சரவையிலே அது சேர்ந்து கொண்டது. அப்போ அந்த கட்சியிலிருந்து விலகி வந்து தான் தந்தை செல்வநாயகம் இந்த மலையகத் தமிழர்களுக்கான வாக்குரிமை பறிப்பை கண்டித்து அதை எதிர்த்து தான் அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சிக்கு ஆங்கிலத்தில் ஃபெடரல் பார்ட்டின்னு பேர், தமிழில் தமிழரசு கட்சி, இப்போ இயங்கி கொண்டிருக்கிற கட்சி. அந்த கட்சி தான் என்ன பண்ணுச்சுன்னா, தமிழர்களுக்கான மொழி உரிமை, ஆட்சி உரிமை மற்றவற்றுக்காக தொடர்ந்து போராடிச்சு. சிங்களர்களும் நாமும் ஒரே நாட்டில் இருப்போம், ஆனால் இது ஒரு கூட்டாட்சி அரசை ஏற்படுத்தணும், ரெண்டு மொழிகளுக்கும் ரெண்டு இனங்களுக்கும் சமத்துவம் வேண்டும் என்ற குரலை கொடுத்தார். அந்த காலத்தில் சிங்கள தலைவர்களுக்குள்ளேயே இந்த முழக்கம் கொடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சந்திரிகாவினுடைய தகப்பனார் எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயகா. அவர் வெளிநாட்டில் படித்துவிட்டு உள்நாட்டுக்கு அரசியல் செய்வதற்காக வந்தார். அவர் ஒரு முழக்கம் சொன்னார், ஸ்ரீலங்கா என்பது டூ லாங்குவேஜஸ் ஒன் நேஷன், இல்லை ஒன் லாங்குவேஜ்னா it will become two nations. இரண்டு மொழிகள் ஒரு நாடு, ஒரு மொழிதான் என்றால் ரெண்டு நாடுகள் ஆயிடும்.
ரெண்டு நாடு.
ஆனால் அவர் நடைமுறைப்படுத்தினது தான் தனிச்சிங்கள சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் நடைமுறைப்படுத்தினார். அதை ஏற்று போராட்டங்கள் நடந்துச்சு. அப்போ தமிழர்களோடு செல்வநாயகத்தோடு ஒரு ஒப்பந்தம் போட்டார். நீ தமிழனோடையே ஒப்பந்தம் போடுறியான்னு ஒரு புத்த பிக்கு அவரை சுட்டு கொன்னுட்டான். இது வரிசையாக ஒரு நீண்ட வரலாறு.
அப்பா ஏன்னா
என்னென்ன ஒப்பந்தங்கள் வந்தாலும் மாறி மாறி கடைசியாக கொல்வின் டீசில்வான்னு ஒரு இடதுசாரி இருந்தார். அவங்க இந்த தனிச்சிங்கள சட்டத்தை எதிர்த்தவங்க. சிங்களர்களாக இருந்தாலும் தனிச்சிங்கள சட்டத்தை எதிர்த்தவங்க, தமிழுக்கு சம உரிமை கேட்டவர்கள். ஆனால் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பண்டாரநாயக்கா சினிமா பண்டாரநாயக்காவோட கூட்டு சேர்ந்து எழுபத்தி ஒன்று தேர்தலை சந்திக்கிற போது, எழுபது தேர்தலை சந்திக்கிற போது புது அரசமைப்பு சட்டத்தையே நாங்கள் கொண்டு வர்றோம். பிரிட்டனிடம் டொமினியனாக இருப்பதற்கு பதில் ஒரு ஸ்ரீலங்கா குடியரசை தோற்றுவிப்போம், அதுக்கான அரசமைப்பு சட்டம். இவர் சொல்லிக்கிட்டு இருந்தார், one language two nations, two languages one nation இவர் சொன்னார். யார்? கொல்வின் டி சில்வா. கையில் அதிகாரத்தை சட்டத்தை எழுதுகிற பொறுப்பை கொடுத்த உடனே Sinhalese shall be the official language of ஸ்ரீலங்கான்னு எழுதிட்டார். சிங்களம் தான் இந்த நாட்டின் ஆட்சி மொழி, பௌத்த மதத்திற்கு இந்த அரசு முதன்மை கொடுக்கும், shall give utmost importance to the Buddhist language religion என்று கொடுத்தாங்க. இதுதான் அந்த அந்த அரசமைப்பு. ஒரு குடியரசு, ஒரு சிங்கள பௌத்த குடியரசு இப்படித்தான் உருவானுச்சு எழுபத்தி ரெண்டில். செல்வா என்ன சொன்னார்? இப்படி ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கான உரிமையே உங்களுக்கு கிடையாது, நாங்கள் உங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல, it is an unconstitutional constitution, இது அரசமைப்புக்கே விரோதமான அரசமைப்பு என்று சொல்லி வெளிநடப்பு செய்து அந்த கொடியை ஏற்றுக்கொள்ள மறுத்து காலை கொடியோடு நாடாளுமன்றத்திற்கு வண்டியில் சென்று இந்த செய்தியை தமிழ்நாட்டுக்கு சொல்வதற்காக அவர் எழுபத்தி ரெண்டில் இங்கே வந்தார். பெரியாரை திடலில் பார்த்தார், கலைஞரை கோட்டையில் பார்த்தார், காமராஜரை போய் காங்கிரஸ் அலுவலகத்தில் பார்த்தார், எல்லா இடத்துலையும் முறையிட்டார், தமிழர்களாகி எங்களை அடிமைகளாக்கி விட்டார்கள் என்று பேசினார். அதனால் அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கும் இருக்குது. அந்த ஆட்சி தான் சட்டத்தை மாற்றிட்டாங்க, திருத்தங்கள் பண்ணாங்க, தமிழர்களுக்கு எதிராக மாற்றி இருக்கிறாங்க, போராட்டங்கள்னால் தமிழுக்கு சாதகமாகவும் மாற்றங்கள் வந்திருக்கு. ஆனால் அடிப்படையில் அது ஒரு சிங்கள இனநாயகம், ஸ்ரீலங்கா ஜனநாயக குடியரசு அல்ல, இனநாயகம் தான் அது, ஒரு இத்ரோக்கரசி தான் அது.
என்ன நாயகம்? ஓகே சார், ஓகே சார். ஆக்சுவலாக எங்கேருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது, எங்கே நீட்சி அடைஞ்சு போச்சு, இப்போ என்ன இருக்குது தெளிவாக சொல்லிட்டீங்க. அடுத்து எனக்கு என்ன புரியலன்னா, இப்போ நம்ம தமிழக அரசுக்கோ மத்திய அரசுக்கோ ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இவங்க நான் அவங்களுக்காக தான், அவங்கள இவங்களுக்காக. இந்த நேரத்தில் தமிழக அரசு சார்பிலிருந்து இலங்கைக்கு நிதி உதவி பண்ணுறாங்க. இது சம்பந்தமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதை சார்ந்து இலங்கையோட பிரதமர் mahinda rajapaksa நன்றி தெரிவித்தார் தமிழக அரசுக்கு. பர்டிகுலராக சொல்றதா இருந்தால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு. இதை மத்திய அரசு எப்படி பார்க்கும்? ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இன்னொரு நாட்டில் ஒரு ஸ்டேட்டோட சிஎம்மாக இருக்க ஒருத்தர் நன்றி தெரிவிக்கிறான்னா நம்ம நாட்டு மத்திய அரசு எப்படி பார்க்கும்?
அதாவது அவங்க வந்து இதை ஒரு ஆக்ட் ஆஃப் டெஃபியன்ஸ்னு சொல்லுவாங்க, தங்களை மதிக்காத ஒரு செயல் என்று தான் பார்ப்பாங்க. எங்களுக்கு உதவி செய்ய அனுமதி வேண்டும் என்று கேட்பதை அப்படி தானே பார்க்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் இந்த தமிழக அரசுக்கு இறைமை இல்லை? தமிழக அரசுக்கு அயலுறவுத்துறை இருக்கா?
இல்லை
இல்லை. இந்திய கொடி மாதிரி ஒரு தமிழ்நாட்டு கொடி இருக்கா? இல்லை. அதனால் நம்ம உண்மையில் இந்தியாவுக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. இந்த அரசமைப்பு என்பது தேசிய இனங்களின் அடிமை முறி என்று நாங்கள் சொல்கிறோம். எல்லாம் உண்மைதான். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், மக்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டிய ஒரு அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பேரவை, அது ஒரு வேண்டுகோள் வைக்குது. அதை மதித்து செய்தால் எந்த விதத்தில் இந்தியாவோட இறைமை பாதிக்கப்படும், எந்த விதத்தில் குறைஞ்சி போயிடும்?
இல்லை
நான் கேட்குறேன், துபாயில் போய் முதலீடுகளை திரட்டி கொண்டு வந்தால் அப்போ நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே, உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு நீங்கள் கேட்கலையே.
மாநில அரசு கேட்கணும். நாங்கள் போய் லண்டனில் போய் முதலீடு திரட்டுறோம், எடப்பாடி பழனிசாமி போய் அமெரிக்காவிலேருந்து முதலீடு திரட்டிட்டு வந்தார், மேற்கு வங்கத்தில் ஜோதிபாசு போய் லண்டன்லேருந்து முதலீடு திரட்டிட்டு வர்றாரு, நாங்கள் துபாயில் போய் இத்தனை கோடி ஐயாயிரம் கோடி முதலீடு கொண்டுட்டு வர்றோம்.
அப்போ மத்திய அரசோட ரோல் இங்கே என்ன?
அவனை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் ஒன்றுபடக்கூடாது, தமிழருங்கிற உணர்வு இங்கே பரவக்கூடாது. தமிழீழத்தை எதுக்காக அழிச்சாங்க? தமிழீழம் இந்தியாவுக்கு என்ன கேடு செஞ்சிச்சு? ஒன்றும் இல்லையே. தமிழீழத்தை தங்கள் கைப்பாவையாக வைத்துக் கொள்வதாக இருந்தால் சரி அவங்களுக்கு, இல்லை இவங்க யாருக்கும் கைப்பாவையாக பயன்பட மாட்டார்கள், அவங்க ஒரு சுயேட்சையாக சுதந்திரமான ஒரு அரசை நிறுவார்கள் என்றால் அவங்க என்ன நினைக்கிறாங்க? அந்த காற்று தமிழ்நாட்டில் வீசும், அந்த மனம் தமிழ்நாட்டில் பரவும், எனவே தடுக்கணும். நீ ஒழுங்காக இருந்தால் பரவாதே. நீங்கள் வங்கதேசம் உருவாயிடுச்சு, மேற்கு வங்கம் அதோடு சேர்ந்து போயிடுச்சா என்ன? அப்படின்னு கட்டாயம் இல்லையே. பஞ்சாபில், பாகிஸ்தானில் இருக்குது பஞ்சாபில் ஒரு பகுதி, இன்னொரு பகுதி இந்தியாவில் இருக்குது.
இந்தியாவில் ஒரு பகுதி.
அது தனி. அது மக்கள் என்ன முடிவு செய்கிறாங்க எதிர்காலத்தில்ங்கிறது வேற.
அதாவது இவங்களா இது நடக்கும்னு நினச்சி பயந்துக்கிட்டு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க.
ஆமாம்மா, ஒடுக்கி வைக்கணும், தமிழர்களை ஒடுக்கி வைக்கணும்.
இப்போ ஸ்ரீலங்கா அரசியலை பற்றியோ இல்லை அங்கே இருக்க மக்களுக்கு தமிழர்கள் எதனா பிரச்சனை அப்படின்னாலோ இங்கே தமிழகத்தில் இருக்கிற நிறைய அரசியல் கட்சிகள் வாய் திறந்து பயங்கர வீராவசமாக பேசுவாங்க. அது தனித்தனி லிஸ்ட்டு போடணும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு எத்தனை பேர் பேசுகிறாங்கன்னு. எனக்கு என்ன புரியலன்னா, இப்போ இலங்கை சார்ந்து இவ்வளோ பெரிய கிரைசிஸ் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் தமிழக உணர்வாளர்கள் இங்கே பல பேர் இருக்காங்களா, அவங்க அதிகமாக பேசணும். அவங்க இப்போ அதுமாரி அதிகமாக பேசுகிறாங்களா?
இப்போ நாங்கள் அண்மையில் தான் வந்து வாழ்வுரிமை கூட்டமைப்பிலிருந்து ஒரு மாநாடு நடத்தணும். ஈழத்தமிழருக்கு விடியல், நம்ம தமிழகம் என்ன செய்யணுங்கிறத பற்றி ஒரு மாநாடு நடத்தணும். அதில் ஒரு பக்கம் இந்த போராட்டத்தை வரவேற்றிருக்கிறோம், இன்னொரு பக்கம் அந்த மக்களுக்கு, சிங்கள மக்களுக்கு, சிங்கள இளைஞர்களுக்கு, சிங்கள அரசியல் சக்திகளுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த நெருக்கடிக்கு மூல காரணம் இலங்கையினுடைய தேசிய இன சிக்கல் தான். அந்த சிக்கலுக்கு தீர்வு காணாமல் பொருளியல் நெருக்கடிக்கு தனியாக தீர்வு காண முடியாது. எனவே தமிழர்களின் நீதிக்கான போராட்டத்தை நீங்கள் ஆதரிக்கணும் என்று கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் அதை நிபந்தனையாக்கலை. நம்ம போய் இதை ஆதரிச்சாதான் நாங்கள் உங்க இல்லை, நீங்களும் நாங்களும் ஒரு பொது எதிரியோடு போராடுறோம். போராடும் போதே எதிர்காலம் எப்படி அமைக்கப்படணும், எதிர்கால அமைப்பு எப்படி உருவாகணும், சட்டம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், தலைவர்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். சட்டம் அவங்கள காலிமுகத்தொடரில் போராடுறதுக்கு அனுமதி கொடுக்குது, சட்டம் அவங்கள கோட்டபையாவை அஞ்சு வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரை உடனே வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறதுக்கு இடம் கொடுக்குது.
இல்லை.
அதனால் சட்டத்தை பற்றிய பிரச்சனையே இல்லை. மக்களுடைய ஒட்டுமொத்த உணர்வுகள் கருத்துக்கள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான். இப்போ சிங்கள மக்களுடைய சமூக பிரஜையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் நான் சொல்கிறேன். சிங்கள மக்களுடைய சமூகம், தமிழர்களுக்கு கடந்த கால அனுபவங்களினால் சிங்களர்கள் மீது ஒரு அவநம்பிக்கை இருக்கிறது, இவனை நம்ப முடியாது என்று. நம்ம அப்பையிலேருந்து சொல்கிறோம், அப்படி இல்லை. நமக்கு சிங்கள பேரினவாதம் தான் பகையே தவிர உழைக்கும் சிங்கள மக்கள் நம் பகைவர்கள் அல்ல. இவர்கள் ஒரு பேரினவாத உணர்வுக்கு ஆட்பட்டு அவர்களை ஆதரித்தவர்கள் தான். இதே கலிமுகத்திடலில் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வெற்றி ஊர்வலம் நடத்தினாங்க இந்த சிங்கள மக்கள். நம்ம அதெல்லாம் மறக்கவே இல்லை. ஆனால் அவங்க குத்து கல் இல்லை, மாறாமல் அப்படியே இருக்கிறவங்க இல்லை. அவங்களுக்கு மனம் இருக்கு. அவங்களுக்கு நெருக்கடிகள் வரும்போது அந்த மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் உருவாகிற காலம் இப்போது வந்திருக்கிறது. எனவே நான் இப்படி சொல்கிறேன் பாருங்க, தலைவர்களுக்கு இடையில there are lines of communication. இவங்க தொலைபேசி பண்ணுறாங்க, ஊடகங்களில் பார்க்குறாங்க, மின்னஞ்சல் அனுப்புகிறாங்க, பார்த்துக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அமைப்புகளுக்கு இடையில அது போன்ற இருக்குது. இப்போ இப்போ வந்து தமிழ் அமைப்புகள் சிங்கள அமைப்புகளோடு பேசுகிறாங்க, பார்லிமெண்ட்டில் ஒன்றா சந்திக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி சாதாரண மக்களுக்கு இடையில கண்ணுக்கு தெரியாத ஒரு தொடர்பு வழி உருவாகி கொண்டிருக்கிறது. An unseen line of communication. இந்த அன்சீன் லைன் ஆஃப் கம்யூனிகேஷன் தான் இன்னைக்கு முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இப்போ நம்ம பொறுப்பில்லாமல் ஐயோ சிங்களவனா செத்தா சாகட்டும் என்று பேசணும்னா உங்களுக்கு இந்த அன்சீன் லைன் ஆஃப் கம்யூனிகேஷன், ஏன்னா சாதாரண பாமர தமிழன் அந்த வாதத்தை ஒத்துக்கொள்ள மாட்டான் இல்லையா? அந்த பாமர சிங்களவன் இந்த தமிழனா நேற்று பிரபாகரன் தலைமையில் சண்டை போட்டவன், நம்ம சிப்பாய்களை கொன்னவன், அவன் எக்கேடு கேட்டால் நமக்கு என்ன, நம்ம சிங்கள நாட்டுக்குள்ளே பார்த்துக்குவோம் என்று சொன்னால் ஒரு சாதாரண சிங்களன் அதை ஒத்துக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் எந்த புத்தகங்களும் எந்த பிரசங்கங்களும் எந்த மாநாடுகளும் எந்த தீர்மானங்களும் எந்த தலைவர்களுடைய சொற்பொழிவுகளும் கற்றுக் கொடுக்காத அரசியல் பாடத்தை சில நாள் அரசியல் போராட்டம் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
ஆ, இது கேட்கறதுக்கு அருமையாக இருக்குது சார். ஆனால் என்னன்னா, சிங்களவர்கள் தொடர்ந்து இலங்கையோட அதிபராக இருக்காங்க. நீங்கள் சொல்கிற விடியல் மட்டும் பிறக்குது அப்படின்னா ஒரு தமிழன் இலங்கையை ஆள முடியுமா?
நமக்கு இலங்கை ஆள்றதே ஆசை இல்லை. யார் யார் ஆளணும்? தமிழீழம் என்ற தேசம் தமிழர்களுடைய ஆளுகைக்குள் இருக்கணும், அதான் முக்கியம். இலங்கை முழுவதையும் ஒரு தமிழன் ஆளணுங்கிற அவசியமே இல்லை. இலங்கை முழுவதும் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒன்றா இருக்கும்ல இருக்கட்டும். எப்போ இருக்கும்? ரெண்டு தரப்பும் சமத்துவத்தோடு ஒரு முறையான கூட்டாட்சி ஏற்படுத்தி கொண்டு பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமை. என் தந்தை செல்வா கேட்டார், இலங்கை நாடாளுமன்றத்தில் நின்றே பேசினார், இந்த கோரிக்கையை வைத்தார். அப்ப அவர் சொன்னார் சிங்களர்களை பார்த்து, இன்னைக்கு நாங்கள் அறப்போராட்டம் நடத்துகிறோம், காந்திய வழியில் போராடுகிறோம், உங்களோடு ஒப்பந்தங்கள் போடுகிறோம், நாடாளுமன்றத்தில் வந்து பேசுகிறோம், ஆனால் இப்படியே தான் எதிர்காலத்தில் இளைஞர்கள் இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அப்படி எதிர் நிகழ்ந்தாலும் அதற்கு நீங்கள் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொன்னார். அவர் காலத்திலேயே ஆயுத போராட்டம் ஆரம்பிச்சிடுச்சு, சிறிய அளவில் ஆரம்பிச்சிடுச்சு உங்களுக்கு. அதனால வேண்டி இப்பயும் நம்ம சொல்றோம், பிரபாகரன் சொன்னார், சுடுமலை அம்மன் உரையிலேயே சொன்னார், நம்ம ஆயுதங்களின் காதலர்கள் அல்ல, நாங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு தான் ஆயுதங்கள் எடுத்தோம். இந்த பாதுகாக்கிற பொறுப்பு வேறொருவர் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு ஆயுதங்களே தேவையில்லைன்னு சொன்னார். அதுபோல ரெண்டு இனங்களும் பாதுகாப்பாக வாழ முடியும். நீங்களும் இராணுவத்துக்கு செலவிட வேண்டாம், நாங்களும் இராணுவத்துக்கு செலவிட வேண்டாம். அயல்நாட்டு துறைமுகங்களுக்கு, இராணுவ துறை கடற்படை துறைமுகங்களுக்கு நீங்களும் இடம் கொடுக்காதீங்க, நாங்களும் இடம் கொடுக்கல. நம்ம ஒரு அமைதி மண்டலமாக இதை உருவாக்குவோம். ஏற்கனவே புலிகள் அவர்களுடைய மெய்நிலை அரசு டிஃபாக்டோ கவர்மெண்ட் காலத்திலேயே வங்கி வச்சு நடத்தினாங்க, போலீஸ் வச்சு இயங்குனாங்க, நீதித்துறையை வச்சு இயங்குனாங்க, இந்த மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்தாங்க. இதைவிட கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை அவங்க கடந்தாங்க. நீங்கள் சில நாள் நெருக்கடிக்கு துடுக்கிறீங்க. ஆண்டு கணக்கில் அவர்களுக்கு மின்சாரம் இல்லை, தீப்பெட்டி இல்லை, அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் இல்லை, மருந்துகள் இல்லை. நடந்துச்சுல வாழ்க்கை. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க, தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் எப்படி தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கந்தசாமின்னு ஒருவர் தினமணியில் தொடரே எழுதினார். அவர்களுக்கு அன்றாட உலக செய்திகள் தெரியணும். தினம் பிபிசி வானொலி கேட்பாங்க, சிங்களம் கேட்குறானோ இல்லையோ தமிழன் கேட்பான். அதை கேட்கறதுக்காக என்ன பண்ணுவாங்க, மின்சாரம் இல்லை எப்படி கேட்பாங்க, சைக்கிளில் டைனமோ இருக்குல்ல, அதை வேகமாக சுற்றி அந்த டைனமோவினுடைய மின்சாரத்தை எடுத்து வைத்து கொண்டு டிரான்சிஸ்டர் பெட்டியிலேருந்து செய்தி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெட்ரோல் இல்லாமல் வெறும் மண்ணெண்ணெயவே எரிபொருளாக மாற்றி பைக் ஓட்டுவதற்கு கற்றுக்கொண்டாங்க, செஞ்சாங்க. பனை கிழங்கு, பணம், பழங்களை உணவுப் பொருளாக எப்படி அன்றாட உணவுக்கு சோறு சாப்பிட்ற மாதிரி அதை எப்படி ரொட்டி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றதுங்கிறதுக்கு ஆய்வுகள் செஞ்சு அதை மக்கள்கிட்ட பிரபலமாக்குனாங்க. பனை மரத்தில் எல்லோருக்கும் எளிதாக ஏற தெரியாதுங்கிறதுனால எந்திர முறையில் வேகமாக ஏறி வேகமாக இறங்குவதற்கான எந்திரம் கண்டுபிடிப்போருக்கு பரிசு கொடுத்து அதை ஊக்கப்படுத்தினாங்க. அன்னைக்கு அந்த நெருக்கடிகளை அவங்க சமாளித்தாங்களே. இதே நம்ம காலத்தில் வந்த சுனாமி நெருக்கடி, சுனாமி நெருக்கடி அவங்க எப்படி சமாளித்தாங்க? உலக நாடுகள்லாம் கொடுத்த உதவியை அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான் சிங்களவன். ரெண்டையும் சேர்த்து பிட்டோம்ஸ்னு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தி அங்கே கொடுத்தாதான் உனக்கு பணம் கொடுப்போம்னு உலக நாடுகள்லாம் சொன்னாங்க. ஆனால் இவன் சொல்லிட்டு ஏமாத்தினான். அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவனுடைய கவலை பூரா சுனாமி அலையில் பிரபாகரன் அநேகமாக செத்துருப்பாரா, பொட்டு அம்மானை அலை கொண்டு போயிருக்குமா, இந்த ஆராய்ச்சி தான் சிங்களம் பண்ணிக்கிட்டு இருந்தான், சிங்கள அரசு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இவங்க அதை பற்றி கவலைப்படல. மக்களை ஒன்று திரட்டி அந்த நெருக்கடிக்கு எப்படி முகம் கொடுக்க வேண்டுமோ அப்படி முகம் கொடுத்தாங்க.
நிகழ்ச்சியோட இறுதி கேள்வியாக கேட்டுறேன் சார், இந்த இலங்கை கிரைசிஸ் இப்போ பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இதோட முடிவு என்னவா இருக்கும் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க?
இப்போ இருக்கிற இந்த ஆட்சி ஒழிந்து போகும். இந்த ஆட்சி ஒழிதல் என்பது வெறும் ஆள் மாற்றமாக தொடக்கத்தில் தெரியும். ஆனால் காலப்போக்கில் அந்த அமைப்பு தகர்ந்து போகும்.
அமைப்பு நீங்கள் சொல்கிறது?
இன்னைக்கு இருக்கிற சிங்கள பேரினவாத கட்டமைப்பு, தமிழர்களை அடிமைகளாக நடத்தக்கூடிய சிங்கள பேரினவாத அமைப்பு, சிங்களம்தான் ஆட்சி மொழி, சிங்களர் தான் ஆட்சி பொறுப்பு, சிங்கள பௌத்தம் தான் ஆளும் தத்துவம் என்ற இந்த கோட்பாடுகள் மக்கள் இவற்றை விரட்டி அடிச்சிருவாங்க.
ஓகே,
நான் வேற யாரையோ சொல்ல. இப்போ வங்கதேசத்தில் என்ன நடந்துச்சு? பாகிஸ்தான் பிரிந்த போது நம்ம இஸ்லாமிய அரசு, பாகிஸ்தான் என்றாலே காட்ஸ் கண்ட்ரி, கடவுளோட நாடு. எனவே எங்கள் மொழி என்ன? நம்ம மொழி உருது மொழி. இவ்வளவுக்கும் பஞ்சாபியர்கள் வாழக்கூடிய நாடு, சிந்திகள் வாழக்கூடிய நாடு, பல மொழி பேசுகிறவங்க, வங்கா வங்காள மொழி பேசுகிறவங்க எல்லாம் வேண்டாம், உருது தான் ஆட்சி மொழி என்று ஜின்னா அறிவித்தார். அடுத்தடுத்து வந்த ஆட்சிகள் அதை செயல்படுத்தினாங்க. அப்போ வங்க மக்கள் சொன்னாங்க, இஸ்லாம் எங்கள் சமயம், வங்கம் எங்களது மொழி, எங்கள் தேசம், வங்கம் எங்கள் தேசம். உருது மொழி திணிப்புக்கு எதிராக தாங்க போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தில் இருந்த துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களின் நினைவாகத்தான் உலகம் தாய்மொழி நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கு.
எனவே மதத்தை வைத்துக்கொண்டு, மதத்திற்கான ஒரு மொழியை வைத்துக்கொண்டு ஒரு நாட்டை ஆள முடியாது.
அதுக்கு இலங்கை ஆகச்சிறந்த உதாரணம் வந்திருக்கு.
இப்போ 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 வந்து கொண்டிருக்கிற உதாரணம், ஏற்கனவே வங்கதேசம் உடஞ்சி போச்சு, இப்போ அந்த இந்த உதாரணம் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன ஆகும்? இப்போ சூடான் ரெண்டாக பிரிஞ்சிடுச்சு. தெற்கு சூடான் தனியாக ஆட்சி நடத்துகிறாங்க, பொது வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. கிழக்கு திமோர் பிரிஞ்சிடுச்சு, நமீபியா பிரிஞ்சிருக்கு. அதுபோல் தமிழ் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்று இன அழிப்புக்கு நீதி வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், உலக குற்றவியல் நீதிமன்றத்தில் இவர்களை கொண்டு போய் நிறுத்தணும், நடந்தது என்ன என்பது பற்றி ஒரு முழுமையான பன்னாட்டு புலனாய்வு நடத்தப்படணும். இன்னைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற கட்டமைப்பியல் இனவழிப்பை நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும். எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பொது வாக்கெடுப்பு மூலமாக தீர்வு காணணும். துப்பாக்கி முனையில் இல்லை. நீங்கள் பொது வாக்கெடுப்பில் தமிழ் மக்கள்கிட்ட போய் நம்ம கேட்போம், அப்பா இந்த சிங்களர்கள் மிந்தி மாதிரி இல்லை, நம்ம சேர்ந்து இருந்துக்குவோமா, இல்லை நம்ம ஒரு நாடு அமைச்சுக்கிட்டு நம்மளும் அவங்களும் நட்பு நாடுகளா அண்டை நாடுகளா இருந்துக்கலாமா, இல்லை பழைய அமைப்பு தான் உங்களுக்கு வேணுமா, சிங்கள பேரினவாதமே நல்லா இருக்குன்னு நினச்சி என்ன சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கன்னு கேட்போம். அந்த மக்கள் எப்படி வாக்கெடுப்பில் முடிவெடுக்கிறாங்களோ அந்த முடிவை எல்லோரும் உலகம் ஏற்றுக்கொள்ளட்டும்.
அப்படி இன்கேஸ் நீங்கள் சொல்கிறது நடந்துச்சுன்னா தமிழர்களுக்கு தனி நாடு ஒன்று வர வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், வரணும், வர வேண்டும் என்பதுதான் கா நம்முடைய தமிழர் தாகம், தமிழீழ தாயகம்தான். அந்த தாயகம் ஒன்று தனி நாடாக இருக்கலாம், அல்ல இன்னொரு நாட்டோடு சேர்ந்து ஒரு கூட்டாட்சியிலும் இருக்கலாம். அது தியரட்டிக்கல் பாசிபிலிட்டி. ஆனால் இப்போ நம்ம வேண்டியது விடுதலை, விடுதலை பெற்ற ஒரு தனி அரசு, தமிழீழ தனி அரசு தான் நம்முடைய நோக்கம்.
ஓகே, இது மற்ற நேரத்தில் நம்ம பேசுகிறதா ஓகே சார்.
அதுதான் இதற்கான தீர்வு.
இப்போ ஸ்ரீலங்கா கிரைசிஸில் இருக்குல்ல, இந்த நேரத்தில் இந்த ஒரு கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறது சரியாக இருக்குமா?
இல்லை இல்லை, நம்ம இந்த கோரிக்கை இந்த நேரத்தில் முன்வைக்கவில்லை. அதை நான் நல்லா சொல்கிறேன். எழுபத்தாறு வட்டுக்கோட்டையில் தீர்மானம் போட்டதுலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கிற கோரிக்கை தான் இது.
ஓகே, அதை தான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அதுக்காக தான்.
அதான் அதை நாடாளுமன்றத்திலும் வச்சுருக்கிறோம், பிறகு ஆயுத போராட்டத்திலையும் வச்சுருக்கிறோம். அந்த போராட்டம் முடிந்ததற்கு பிறகு இந்த கோரிக்கையை தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கிறோம். இந்த கோரிக்கையை சிங்கள அரசு சட்டப்படி தடை செய்திருக்காங்க. ஆறாவது திருத்தம் என்பது அதுதான். அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, தாயகம் தேசியம் தன்னாட்சி என்று முழங்குறாங்க. தமிழர்களுடைய தாயகம், தமிழர்களுடைய தேசியம், தமிழுடைய தன்னாட்சியில் சிங்களர்களுக்கு என்ன மறுப்பு? உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்கள் இடத்த எதையாவது கேட்டாங்களா? தமிழர் வாழ்ந்த அனுராதபுரத்தை கூட உங்கள்கிட்ட தானே கொடுத்துருக்குறாங்க, திருப்பி கேட்கலையே. தமிழர்கள் வளப்படுத்திய மலையகத்தை கேட்குறாங்களா? ஈழத்தோட இணைச்சிடணும்னு கேட்கலையே. அவங்க நாட்டில் அவங்க எப்படியோ இருக்கிறாங்க, உங்கள் நாட்டில் நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம்.
ஓகே,
இதான் சொல்கிறோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உடனடி கோரிக்கை என்பது தமிழர்களுக்கும் சரி சிங்களர்களுக்கும் சரி அனைத்து இலங்கை மக்களுக்கும் இந்த கோஹோம் கோட்டா தான்.
அதுதான்
அதுதான். அதில் வந்து நம்ம இதுக்கு பதிலாக இந்த கோரிக்கையை வைக்கலை. இது நம்ம அடிப்படை கோரிக்கை
புரியுது புரியுது. அதாவது இந்த கோரிக்கை பல வருஷமா இருக்கு, இந்த கிரைசிஸ் இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கலாம் இந்த கோரிக்கை நிறைவேறதுக்கு.
இருக்கு இருக்கலாம். இந்த கிரைசிஸ் வந்து இந்த கோரிக்கை நியாயத்தை சிங்கள மக்களுக்கு உணர்த்துவதற்கான ஒரு சிறந்த வழியாக நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இந்த நேரத்தில் இதை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
சூப்பர் சார், இதுக்கு தான் கேட்டேன், இதுக்கு ஆரம்ப புள்ளியா அமையுது. Okay sir, ஸோ உங்களோட கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா கோ டு ஹோம் இல்லைனா கோ டு பிரிசன், இதுதான் கோத்தபய rajapaksa.
நிச்சயமா.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல கேள்விகளுக்கு ஓப்பனாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.